நன்றி சொல்ல உங்களுக்கு வார்த்தை இல்லை. என் பாட்டை தினமும் கேட்டு ஏதாவது கமெண்ட்டு ஏதாவது இதெல்லாம் போடுறீங்க. அதனால் உங்களுக்கு நன்றி சொல்ல என்கிட்ட வார்த்தை இல்லைங்க. இதுதான் நிஜம். நன்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க, வார்த்தையை தேடி தேடி. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புகிறேன். நெடுங்காலம் நான் புரிஞ்ச தவத்தாலே நீ கிடைச்ச, பசும் பொண்ண பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த ஆண்டவனே ஊரறிய உனக்கு மாலையிட்ட பிறகு ஏம்மா சஞ்சலம். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமம். செவ்விலேனை நான் குடிக்க சீவியதை நீ கொடுக்க சிந்தியது ரத்தமல்ல எந்த உயிர்தான். கல்லிருக்கும் தாமரைய கையணைக்கும் அன்பிரைய உள்ளிருக்கும் நாடி எங்கும் முந்தன் உயிர்தான். இனி வரும் எந்தன் பிறவியிலும் உனை சேர காத்திருப்பேன். விழி மூடும் இமை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன். உன்னை போல தெய்வமில்ல, உள்ளம் போல கோவில் இல்ல, தினந்தோறும் அர்ச்சனைதான் எனக்கு வேற வேலை இல்ல. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமம். உங்க கடல் ஆழம் என்ன வள்ளுவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகனே ஊர் வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்தவானம் எல்லையே. எனக்கென வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா. நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போல நான் அல்லவா. கண்ணன் கொண்ட ராதையன ராமன் கொண்ட சீதையன, மடி சேர்ந்த பூரணமே மனதில் வீசும் மாருதமே. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். என்னுடைய மனசை தந்துவிட்ட பிறகும் ஏம்மா கலங்குற.
நெடுங்காலம் நான் புரிஞ்ச தவத்தாலே நீ கிடைச்ச, பசும் பொண்ண பித்தளையா தவறாக நான் நினைச்சேன், நேரில் வந்த ஆண்டவனே.